அண்மை செய்தி. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விஜயுடன் மேடையேற மறுப்பு தெரிவித்திருந்த திருமா தற்போது ஏன் மேடையேறவில்லை என்று விளக்கத்தை அளித்திருக்கிறார். விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாரி கார்த்திக். பாரி கார்த்திக், அந்த விளக்கத்துல அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு, விவரம்?
யாதுமுணர்ந்தே தவிர்த்தோம் பகையின் சூதுமறிந்தோ தகர்த்தோம் என்று விடுதலை சிறுத்தையினுடைய கட்சித் தலைவர் திருமாவளவன் விஜயுடன் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காது குறித்து விளக்கம் அளித்திருக்கிறார். ஏன் அந்த புத்தக வெளியீட்டில் தான் விஜயுடன் கைகோர்த்து மேடையில் நிற்கவில்லை என்று விளக்கம் அளித்திருக்கும் திருமாவளவன், யாது குணந்தே தகர்த்தோ தவிர்த்தோம் என்றும் பகையின் சூது மறைந்தோ தகர்த்தோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் பல்வேறு விமர்சனங்கள் இத்தகைய அதாவது இந்த சம்பவம் குறித்து எழப்பட்டன. குறிப்பாக நடிகர் விஜயினுடைய இந்த மேடையை திருமா பங்கு கொள்வது பங்கு கொள்ளாமல் அதை மறுப்பது ஏன் என்றும், குறைந்தபட்சம் அரசியல் தலைவர்கள் எதிரெதிர் கருத்துக்களை கொண்டவர்கள் கூட ஒரே மேடையில் சந்திக்கவில்லையா என்றும் பல்வேறு கருத்து விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. ஒரு பக்கம் அத்தகைய கருத்து இருந்தாலும் இன்னொரு பக்கம் திமுகவிற்கு திருமாவளவன் பயந்து விட்டாரா என்றும், திரு திமுகவுடைய அழுத்தத்தினால்தான் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லையா என்றும் பல்வேறு விமர்சனங்கள் இந்த நிகழ்ச்சியை சுற்றியிருந்தன. குறிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி சட்டமன்ற தேர்தலை நோக்கி இந்த நிகழ்ச்சியானது கொண்டு போய் சேர்த்தது. அத்தகைய வேகத்தில் விவாதத்தை கொண்டு போய் விட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை வைத்து நடத்தப்பட்ட இந்த அரசியல் ரீதியான பல விஷயங்களை இந்த நிகழ்ச்சி சுட்டிக்காட்டிதான் இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் என்னை பற்றியும் விசிகே பற்றியும் எதிர்மறையாக மட்டுமே பேசுபவர்களெல்லாம் தற்போது நல்லெண்ணத்தில் எனக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறாரா என்றும் திருமாவளவன் கேள்வி கேட்டிருக்கிறார். திமுகவிற்கும் விசிக்கும் இடையிலான இந்த நட்புறவில் ஐயத்தை கிளப்பி கருத்து முரண்களை எழுப்பி திமுக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இதன் மூலம் கூட்டணிக்குள் விரிசலை உருவாக்குவதுதான் அவர்கள் உள்நோக்கமாக இருக்க முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். திமுக தனது அரசியல் எதிரி என வெளிப்படையாக பேசியும் திராவிட முன்மாதிரி அரசு என விமர்சித்தும் தனது மாநாட்டில் உரையாற்ற உள்ள விஜய் அவர்களோடு உங்கள் கூட்டணியில் உள்ள திருமாவளவன் ஒரே மேடையில் ஏறப்போகிறார் பாருங்கள் என திமுக தொண்டர்களுக்கு சொல்லும் செய்தியாக அது அமையும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் மாறுபட்ட கொள்கையில் முரண்பட்ட நிலைப்பாடுகளும் உள்ளவர்கள் கூட பொது மேடையில் ஒரே நிகழ்வில் கலந்து கொள்வது சாத்தியம்தானே என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு அரசியல் உள்நோக்கம் கற்பித்து அதனை பூதாகரப்படுத்த பலருக்கு ஏன் இந்த நோக்கம் என்றும் கேள்வி கேட்டிருக்கிறார். எனவே இது குறித்து இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை திருமாவளவன் பேசும் பொழுது, இப்படியாக யார் என்ன சொன்னாலும் அதனை பொருட்படுத்தாமல் விஜய் அவர்களோடு மேடையேறும் துணிச்சல் திருமாவளவனுக்கு இல்லையா என்றும் சிலர் கேள்வி கேட்கிறார்கள். அது மட்டுமின்றி அம்பேத்கர் பற்றிய நூல் வெளியீட்டு விழாதானே, அதனை அவர் ஏன் புறக்கணித்திருக்கிறார் என்றும் கேள்வி கேட்டிருக்கிறார். திரையுலகின் சாதனையாளராக புகழ்பெற்ற கவர்ச்சிமிகு கதாநாயகர் விஜய் அவர்களோடு ஒரே மேடையில் ஏறுவதற்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பை அவர் ஏன் நழுவ விடுகிறார் என்றெல்லாம் என்னை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். ஆனாலும் இது குறித்து திமுக கூட்டணியை விட்டு அவரை வெளியேற எது தடுக்கிறது என்றெல்லாம் என்னை பார்த்து சிலர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். திமுக அவரை அச்சுறுத்துகிறதா, அந்த அச்சுறுத்தலுக்கு திருமாவளவன் பயந்து விட்டாரா என்றெல்லாம் அந்த கேள்விக்கு பதில் கேட்கிற அவர்கள் என்னுடைய நியாயங்கள், அதாவது திருமாவளவன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை ஏன் அவர்கள் சுட்டிக்காட்டி பேசவில்லை என்றும் பேசியிருக்கிறார். தான் பங்கேற்க விட்டாலும் பரவாயில்லை, விஜய் பங்கேற்கட்டும் என திருமாவளவன் பெருமிதத்தோடு கூறியிருக்கிறார் என்று இங்கே பேசுவதற்கு யாரும் இல்லை என்றும், ஏன் இத்தகைய சூழலில் நம்மை பேசுகிறார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் எவ் எவ்வளவு அவதூறுகளையும் அடாவைகளையும் நாம் நமது அரசியல் பயணத்தில் சந்தித்திருக்கிறோம் என்றும், சிறுத்தைகள் விலை பேசவும் சிறுத்தைகளுக்கு விளை வலை வீசவும் இங்கே யாருக்கும் ஆற்றல் இல்லை என்று கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு முடிவு வைக்கிறோம் அவர். அதன்படி பொதுமக்கள் நம் மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்வதே தற்போது முதன்மை கடமை என்றும், எனவே யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம் பகமையின் சூது மறிந்தோ தகர்த்தோம் என்று திருமாவளவன் தன் விளக்கத்தை இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு பங்கேற்காது தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாரி கார்த்திக்.